வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு ரொம்பவே முக்கியமானது. இந்தியாவோட தேசிய சின்னங்கள். ஆமா, இது வெறும் வருஷம் பெயர்னு மனப்பாடம் பண்ற விஷயம் இல்ல. ஒவ்வொரு சின்னத்துக்கும் பின்னாலையும் ஒரு கதை இருக்கு, ஒரு அடையாளம் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த சின்னங்களை வெறும் பட்டியலா பார்க்காம ஒரு கதையா புரிஞ்சுக்கலாம். உங்களுக்காக இந்த தகவல்களை ஒரு 4 முக்கிய பிரிவுகளா பிரிச்சிருக்கேன்.
ஓ, அப்படியா? எப்படி?
முதல்ல இயற்கை பாரம்பரியம், அதாவது நம்ம மரம், செடி, விலங்குகள்.
அடுத்து குடிமை அடையாளம், நம்ம கொடி, இலச்சனை மாதிரி.
சரி.
மூணாவதா கலாச்சார கட்டமைப்பு, நம்மள ஒன்னா இணைக்கிற கீதம், நாணயம், நாட்காட்டி. கடைசியா நம்ம தேசிய கொண்டாட்டங்கள்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அப்போ முதல் பகுதியில நம்ம இயற்கை பாரம்பரியத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? முதல்ல தாவரங்கள் பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா. 1950லயே 3 முக்கிய தாவர சின்னங்களை நாம ஏத்துக்கிட்டோம். ஆலமரம், தாமரை, அப்புறம் மாம்பழம்.
ஆலமரம், இது பெருமையோட சின்னம்னு படிச்சிருக்கேன்.
பெருமை மட்டும் இல்ல, அதையும் தாண்டி அதுல ஒரு தத்துவம் இருக்கு. ஆலமரத்தோட விழுதுகள் மறுபடியும் வேரூன்றி ஒரு மரமே ஒரு காடு மாதிரி பரவும்.
ஆமா,
அதுதான் இந்தியா. ஒரே மூலத்திலிருந்து பல கலாச்சாரங்களா பரவி, ஆனா எல்லாம் ஒன்னா இணைஞ்சு நிக்கிது. அதுக்கு இது ஒரு குறியீடு.
ரொம்ப அழகான ஒப்பீடு. தேர்வுல கேக்குற மாதிரி முக்கியமான ஆலமரங்கள் எங்க இருக்கு?
இருக்கு. ஹவுரால இருக்கிற இந்திய தாவரவியல் பூங்கா, அப்புறம் நம்ம சென்னை அடையார்ல தியோசபிக்கல் சொசைட்டில இருக்கிற ஆலமரங்கள் ரொம்ப பிரபலம். இந்த இடங்களை நோட் பண்ணிக்கோங்க.
சரி. அடுத்து தாமரை.
தாமரை சேத்துல வளர்ந்தாலும் அந்த சேறு தன் மேல ஒட்டாம அழகா மலர்ந்து நிக்கும். இது ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவம்.
ஆமா, பற்றற்று இருப்பது, உலக ஆசைகள்ல மூழ்காம தன் தூய்மையை காப்பாத்திக்கிறது, அதுதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அடுத்து மாம்பழம். இதுல விட்டமின்கள் ஏ, சி, டி இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா முகலாயர்கள் காலத்துல பயிரிடப்பட்ட இமாம் பசந்த் ரகம் ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஓகே, தாவரங்கள் முடிஞ்சது. இப்போ பறவைகள், ஊர்வன பக்கம் போலாம். நம்ம தேசிய பறவை மயில், அது ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது?
மயில் வந்து 1963ல தேசிய பறவையா அறிவிக்கப்பட்டது. முக்கிய காரணம் அதோட அழகு, கம்பீரமான தோற்றம், அப்புறம் இந்தியா முழுக்க அதை பார்க்க முடியும்.
தோகை விரிச்சு ஆடுற அழகே தனி.
ஆமா. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மயிலுக்கு போட்டியா கிரேட் இந்தியன் பஸ்டார்ட் பறவையையும் பரிசீலனை பண்ணாங்க.
அப்படியா? அப்புறம் ஏன் அது செலக்ட் ஆகல?
அதோட பேர்ல இருந்த ஒரு சின்ன குழப்பத்தால மயில் தேர்வானதா ஒரு கதை உண்டு.
சுவாரஸ்யமா இருக்கே. தமிழ்நாட்டுல மயிலுக்குன்னு தனியா சரணாலயம் இருக்கே.
இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல விராலிமலை. இது TNPSC தேர்வுக்கு தயாராகிறவங்க குறிச்சு வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட்.
சரி, அடுத்து ராஜநாகம், கிங் கோப்ரா.
அதோட அறிவியல் பெயர் ஓபியாஃபேகஸ் ஹேனா.
உலகின் மிக நீளமான விஷப்பாம்பு இதுதான். ஆனா அதோட தனித்துவமே வேற.
அது என்ன?
உலகத்திலேயே இனப்பெருக்கத்துக்காக தனக்குன்னு கூடு கட்டுற ஒரே பாம்பு வகை இதுதான்.
ஒரு பாம்பே கூடு கட்டுமா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, தன்னோட முட்டைகளை காப்பாத்த அது கூடு கட்டுது. ஒரு கொடூரமான விஷப்பாம்புக்குள்ள இப்படி ஒரு தாய்மை குணம்.
உண்மையாவே ஆச்சரியம்தான். சரி, இப்ப பாலூட்டிகளுக்கு வருவோம். புலி நம்ம தேசிய விலங்கு. ஆனா தேசிய பாரம்பரிய விலங்குன்னு யானையும் சொல்றாங்களே, ஏன் ரெண்டு?
இது ஒரு அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கு. 1973ல புலிய தேசிய விலங்கா அறிவிச்சோம். அது நம்ம நாட்டின் வலிமை, கம்பீரத்தோட சின்னம்.
காட்டின் ராஜா.
சொல்லப்போனா காட்டின் உண்மையான ராஜா. ஏன்னா உலகத்துல இருக்கிற மொத்த புலிகள்ல 70% நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓஹோ.
ஆனா 2010ல யானைய தேசிய பாரம்பரிய விலங்கா அறிவிச்சதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கு. புலி வேட்டையாடுதலின் சின்னம். ஆனா யானை ஒரு வனத்தை உருவாக்குறதோட சின்னம்.
வனத்தை உருவாக்குறதா? எப்படி?
அது ஒரு கீஸ்டோன் ஸ்பீஷீஸ். அதாவது ஒரு காடோட ஆரோக்கியத்தையே யானைகள் தான் தீர்மானிக்குது. அது நடக்கிற பாதை, அது தோன்ற குழி எல்லாமே அந்த வனப்பகுதிக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாரம்பரிய முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கத்தான் இந்த தனிப்பட்ட கௌரவம்.
இப்போதான் அந்த வேறுபாடு தெளிவா புரியுது. அடுத்து நீர்வாழ் சின்னங்கள். கங்கையாறு.
2008ல கங்கைய தேசிய நதியா அறிவிச்சோம். அது வெறும் ஆறு இல்ல, நம்ம நாகரிகத்தோட தொட்டில். இங்க ஒரு தேர்வு சம்பந்தப்பட்ட குறிப்பு இருக்கு.
சொல்லுங்க.
பிரம்மபுத்திரா ஆறு நீளத்துல கங்கைய விட பெரியது. ஆனா இந்தியாவிற்குள் பாயும் தூரத்தை வச்சு பார்த்தா கங்கை தான் 2525 கிலோமீட்டர் மிக நீளமான நதி. இந்த வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்கணும்.
தெளிவா புரிஞ்சுது. அடுத்து ஆற்று ஓங்கில், கங்கை டால்பின்.
ஆமா, 2010ல இத தேசிய நீர்வாழ் விலங்கா ஏத்துக்கிட்டோம். இது ஒரு ஆத்தோட ஆரோக்கியத்துக்கான ஒரு காட்டி. ஒரு ஆத்துல டால்பின்கள் நல்லா இருந்தா அந்த ஆறு சுத்தமா இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா இது அழிவின் விளிம்புல இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, அது வருத்தமான விஷயம். அதுக்கு கண்ணு தெரியாதே.
நிஜமாவா? அப்போ எப்படி இரைய தேடும்?
அது மீயொலி அலைகளை, அதாவது இக்கோலொகேஷனை பயன்படுத்தி ஒரு சோனார் சிஸ்டம் மாதிரி செயல்பட்டு தனக்கான இரைய துல்லியமா கண்டுபிடிச்சிடும்.
அடேங்கப்பா. இப்போ மரம், விலங்குன்னு பார்த்துட்டோம். ஒரு நுண்ணுயிரி கூட நம்ம தேசிய சின்னம்னு சொன்னா நம்ப முடியல.
உண்மைதான். 2012ல அறிவிக்கப்பட்ட லாக்டோபெசிலஸ் டெல்ப்ருக்கி.
இதென்ன பாக்டீரியா?
இதுதான் பாலிலிருந்து தயிரை உருவாக்கும் நட்பு பாக்டீரியா. யோசிச்சு பாருங்க, நம்ம அடையாளம் பெரிய விலங்குகள்ல மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையோட இணைஞ்சு போன இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள்லயும் இருக்குன்னு சொல்றது எவ்ளோ பெரிய விஷயம்.
பிரமாதம். முதல் பகுதி ரொம்பவே அருமையா இருந்துச்சு. இப்போ ஒரு நாடா நாம நமக்காக உருவாக்கிக்கிட்ட சின்னங்களை பத்தி பேசலாம். குடிமை அடையாளம். இதுல முதல் இடம் நம்ம மூவர்ண கொடிக்கு தான்.
நிச்சயமா. நம்ம தேசிய கொடியோட நீள அகல விகிதம் 3.2. இது அடிக்கடி தேர்வுகள்ல கேட்பாங்க.
மையத்துல இருக்கிற அசோக சக்கரம் கருநீல நிறத்துல 24 ஆரங்களை கொண்டது.
அந்த 24 ஆரங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கே.
ஆமாம், அது ஒரு நாளின் 24 மணி நேரத்தையும் தேசத்தின் தொடர்ச்சியான முன்னேற்றத்தையும் குறிக்குது.
அந்த நிறங்களோட அர்த்தம் என்ன? காவி, வெள்ளை, பச்சை.
காவி வந்து வீரம், தியாகம். வெள்ளை வந்து நேர்மை, அமைதி. பச்சை வந்து செழுமை, வளம். மையத்துல இருக்கிற அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் குறிக்குது.
ஒரு நிமிஷம். முதல் தேசிய கொடி நம்ம தமிழ்நாட்டுல வேலூர் மாவட்டம் குடியாத்தத்துல தான் நெய்யப்பட்டதுன்னு ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையா?
100க்கு 100 உண்மை. பிங்களி வெங்கையா கொடிய வடிவமைச்சாலும் சுதந்திர இந்தியாவின் முதல் கொடி நெய்யப்பட்டது குடியாத்தத்துல தான்.
அப்படியா? நான் கூட டெல்லியிலயோ எங்கேயோ தான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல, அந்த முதல் கொடியத்தான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஆகஸ்ட் 15, 1947ல செங்கோட்டையில ஏத்துனாரு. அதோட அசல் கொடி இன்னைக்கும் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்துல இருக்கு.
இந்த கொடியோட மானத்தை காக்க உயிர் கொடுத்த ஒரு தியாகியும் நாம இந்த நேரத்துல கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். கொடி காத்த குமரன்.
திருப்பூர் குமரன் ஈரோடு சென்னிமலையில பிறந்தவர். 1932ல காந்திஜிய கைது செஞ்சதை கண்டிச்சு நடந்த போராட்டத்துல போலீஸ் தடியடியில தலையில பலத்த காயமடைஞ்சும் கையில இருந்த கொடிய கீழே விழாம இறுக்கி புடிச்சபடியே உயிர் நீத்தார்.
கேட்கும்போதே மெய்சிலிருக்குது.
அதனாலதான் அவருக்கு கொடி காத்த குமரன்கிற பெயர் நிலைச்சு நிக்குது.
குடிமை அடையாளத்துல அடுத்து நம்ம தேசிய இலச்சினை, அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ முத்திரை.
மிக முக்கியமான கேள்வி. அந்த வட்ட வடிவ பீடத்துல 4 விலங்குகள் இருக்கு. யானை ஆற்றலை குறிக்குது, குதிரை வேகத்தை குறிக்குது, காளை கடின உழைப்பை குறிக்குது, சிங்கம் கம்பீரத்தை குறிக்குது.
அதுக்கு கீழே சத்தியமேவ ஜெயத்தேன்னு எழுதியிருக்குமே.
ஆமா, வாய்மையே வெல்லும் என்ற அந்த வாசகம் தேவநாகரி எழுத்துல பொறிக்கப்பட்டிருக்கும்.
அருமையான விளக்கம். இப்போ மூணாவது பகுதிக்கு போகலாம். நம்மள கலாச்சார ரீதியா இணைக்கிற கூறுகள், தேசிய கீதம், தேசிய பாடல்.
ஆமா, தேசிய கீதம் ஜனகணமனா ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில எழுதினது. இதோட இந்தி மொழியாக்கத்தை ஜான்வரி 24, 1950ல அரசியல் நிர்ணய சபை ஏத்துக்கிட்டது.
இது 52 வினாடிகள்ல பாடப்படணும் இல்லையா?
கரெக்ட். இது முதன் முதல்ல 1911ல இந்திய தேசிய காங்கிரஸோட கொல்கத்தா மாநாட்டுல தான் பாடப்பட்டது.
அப்போ வந்தே மாதரம் அது ஏன் தேசிய கீதம் ஆகல? ஆனா அதுக்கும் சமமான மரியாதை இருக்கே.
நீங்க கேட்டது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி. பங்கிம் சந்திர சட்டர்ஜியோட ஆனந்த மடம் நாவல்ல இருந்து எடுக்கப்பட்ட வந்தே மாதரம் பாடல் சுதந்திர போராட்ட காலத்துல ஒரு தாரக மந்திரமா இருந்துச்சு.
ஆமா.
ஆனா சுதந்திரத்துக்கு பிறகு சில கருத்து வேறுபாடுகளால ஜனகண மன கீதமா தேர்ந்தெடுக்கப்பட்டது.
ஆனாலும் வந்தே மாதரம் பாடலோட முக்கியத்துவத்தை உணர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இதுக்கு தேசிய கீதத்துக்கு இணையான அந்தஸ்து வழங்கப்படும்னு அறிவிச்சார்.
ஓ, அப்போ அது ஒரு சமரச முடிவு மாதிரி. அடுத்து தேசிய உறுதிமொழி, இந்தியா எனது தாய்நாடு.
அது தெலுங்குல பைடிமரி வெங்கட சுப்பாராவ் எழுதினார். பள்ளிக்கூடங்கள்ல தினமும் நாம சொல்ற இந்த உறுதிமொழி தேசப்பற்ற சின்ன வயசுலயே விதைக்குது.
நம்ம ரூபாய் நோட்டோட சின்னம் ரொம்பவே தனித்துவமானது. அதை வடிவமைச்சது ஒரு தமிழர் தானே?
ஆமா, 2010ல தமிழ்நாட்டைச் சேர்ந்த டி. உதயகுமார் வடிவமைச்ச சின்னம்தான் இது. தேவநாகரி எழுத்தான ராவையும் ரோமர் எழுத்தான ஆரையும் இணைச்சு இதை உருவாக்குனார்.
இதுவும் நமக்கு ஒரு பெருமையான விஷயம். கடைசியா நம்ம தேசிய நாட்காட்டி. இது கிரிகோரியன் காலண்டர் இல்லையே?
இல்ல, இது சகா சகாப்தத்தை அடிப்படையாக கொண்டது. இது கிபி 78ல பேரரசர் கனிஷ்கர் காலத்துல தொடங்குனது. வானியலாளர் மேக்நாத் ஷாஹா குழுவோட பரிந்துரைப்படி மார்ச் 22, 1957ல இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். தேசிய கொண்டாட்டங்கள். சுதந்திர தினம், குடியரசு தினம். இதுல ஒரு சின்ன குழப்பம் நிறைய பேருக்கு வரும் இல்லையா?
ஆமா. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், நாம விடுதலை பெற்ற நாள். அன்றைக்கு பிரதமர் டெல்லி செங்கோட்டையில கொடியேத்துவார்.
ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குமே முதல் சுதந்திர தினம் பத்தி?
நிச்சயமா. முதல் சுதந்திர தினத்தன்று மகாகவி பாரதியாரோட ஆடுவோமே பள்ளு பாடுவோமே பாட்ட பிரபல பாடகி டி.கே. பட்டம்மாள் அகில இந்திய வானொலியில பாடினார்.
அப்போ குடியரசு தினம்?
ஜான்வரி 26 குடியரசு தினம். நம்ம அரசியலமைப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். அன்றைக்கு நாட்டின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவர் புதுடெல்லி கடமை பாதையில கொடியேத்துவார்.
ஓகே, பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம் இதுனா. சரி, தேசிய அளவிலான சின்னங்களை எவ்வளவு விரிவாக பார்த்தோம். நம்ம தமிழ்நாட்டோட மாநில இயற்கை சின்னங்களையும் ஒரு முறை வேகமா பார்த்துடலாமா?
அது ஒரு மிக நல்ல யோசனை. மாநில விலங்கு வரையாடு, நீல்கிரி தாகார்.
இது மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல மட்டும் காணப்படும்.
ஆமா. மாநில பறவை மரகதப்புறா, எமரால்டு டவ். மாநில மலர் செங்காந்தல் மலர், குளோரியோசா சூப்பர்பா.
கடைசியா மாநில மரம்.
பனைமரம். நம்ம கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு மரம்.
அருமை. இன்னைக்கு நாம பார்த்த இந்த சின்னங்கள் எல்லாம் வெறும் தேர்வுல கேட்கப்படுற கேள்விகள் இல்ல. இது ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்லுது. ஒரு தேசத்தோட அடையாளம், அதோட கனவுகள் எப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல பொதிஞ்சிருக்குங்கிறத காட்டுது.
ஆமா, இந்த ஆழமான அர்த்தத்தோட இந்த சின்னங்களை நீங்க பார்க்கணும்.
நிச்சயமா.
அடுத்த ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றாக படியுங்கள். ராமெக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து அரசு ஊழியராகுங்கள்.